Hello friends, welcome to my channel. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு புது சீரிஸ் தான், that summer. Actually first pending series எல்லாம் கிடக்குது, அதை முடிச்சுட்டு புது சீரிஸ் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு எல்லாரும் கேட்காதீங்க. எனக்கு இந்த சீரிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வின்னி சாட்டாங்க விஆருக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து மெயின் லீடா பண்ண மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் மெயின் லீடா ஆக்ட் பண்ற ஃபர்ஸ்ட் சீரிஸ் இது. ஸோ அதனால இந்த சீரிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா இவங்களோட கெமிஸ்ட்ரி எப்பயுமே நல்லா இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஜாலியாகவும் மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி லைனும் அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால இந்த ஸ்டீ இந்த சீரீஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த சீரீஸை போட்டுறேன். நான் பெண்டிங்ல இருக்க சீரீஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா ஃபினிஷ் பண்றேன். ஆல்ரெடி ரெண்டு மூணு சீரீஸை வாய்ஸ் ஓவர் பண்ணி இன்னும் எடிட் பண்ணாம இருக்கேன். அதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. ஸோ அதனால ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நான் எல்லா சீரீஸையும் ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நம்ம எபிசோட் ஒன்றுக்குள்ள போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம கதையோட மெயின் லீட் ஒரு தண்ணிக்குள்ளதான் இருக்கான். அப்படியே கண்ணை மூடி இருக்கான். அவனுக்குள்ள ஏதோ பிளாஷ்பேக் மாதிரி தெரியுது. ஸோ பியானோ அப்படியே ப்ளே பண்ணிட்டு இருக்கான். டவின் இப்ப படிச்சு முடிச்சிட்டான். ஸோ அவனுக்கான செரமனி நம்ம வீட்டுல சீக்கிரமா நடக்கணும். அதாவது அவன் ஒரு இளவரசன். ஸோ சீக்கிரமா அரசரா அந்த ப்ரமோஷன் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி பேசுறாங்க. அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணுங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. டாவினை எப்படியாவது அரசராக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ டாவின் வந்து அவன் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கான். என்னால இந்த இடத்துல இருக்கவே முடியலடா, எனக்கு இங்க இருந்து போகணும், எனக்கு பிரின்ஸா இருக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னு. ஆனா உன் அப்பா அம்மா எல்லாருமே உன்னை நல்லா பாத்துக்கிறாங்கன்னு சொல்ல, அவங்க அக்கா அப்பா அம்மா எல்லாருக்கும் டாவின் மேல ரொம்ப பாசம் போல. அவன் ஃப்ரெண்டு விக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கான், என்னை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போடான்னு. அவனும் சரின்னு சொல்லியிருப்பான் போல. இப்ப என்னமோ தண்ணிக்குள்ள இருந்துட்டு இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டே இருக்கான். சோ நான் நானா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எப்படியாவது தாய்லாந்துக்கு போயே ஆகணும்னு சொல்லி அவன் நினைச்சிருப்பான் மனசுல. சோ அதனால வீட்டை விட்டு வந்துட்டான் போல இருக்கு. அவன் கனவுல அப்படியே ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் பார்த்தா அவன் கீழே படுத்திருக்கான் மண்ணுல. அவனுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தன் எந்திரிடா எந்திரிடான்னு அவனை எழுப்பி விட்டுட்டு இருக்கான். அப்புறம் மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. சோ அங்க பார்த்தா பேங்காக்ல ஒரு பப்ல. சோ பப்ல என்ன நடக்கும், எல்லாரும் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு எல்லாரும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நம்ம டாவின் இருக்கிற அந்த இடம் பார்த்தா அராண்டா. அந்த இடத்தோட பேர் வந்து அராண்டா. அது ஒரு சின்ன கண்ட்ரி மாதிரி, ஐலாண்ட் கண்ட்ரி மாதிரி அது. சோ அங்க இருந்து வெளியே போறதுக்காக டாவின் வர அவங்க அக்கா வந்துட்டா. ஏய் எங்கடா போற நீன்னு சொல்லி கேட்க, அது வந்து நானா சொல்லுடா பேக்கோட எங்க போறேன்னு சொல்லி கேட்க, வாய மூடு எல்லாரும் பாத்துட போறாங்க, வா உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன்னு சொல்லி அக்காவை புடிச்சு தனியா கூட்டிட்டு வரான். அப்புறம் இங்க பேங்காக்ல தான் நம்ம செகண்ட் லீட் லாவாவை தான் காட்டுறாங்க. அவன் அப்படியே ஜாலியா ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கா. வாடா போலன்னு ஃப்ரெண்டு கூப்பிடுறான். வேணா நான் இங்கேயே இருக்கேன் நீ போன்னு சொல்ல, சரி ஓகே நான் அவன் மட்டும் தனியா ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கா, மத்தவங்களாம் அந்த பக்கம் போக. ஒரு பையன் லாவாவை பார்த்துட்டு அப்படியே வா அப்படிங்கிற மாதிரி கண்ணை காட்டிக்கிட்டே இருக்கான். சோ அதுக்கப்புறம் இங்கதான் காட்டுறாங்க. டே டவின் எங்கடா போற, எங்கடா என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அக்கா கத்திக்கிட்டே இருக்க, இங்க வா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இழுத்துட்டு போக உட்காருன்னு சொல்லி அங்க ஒரு பாடி கார்டை பார்த்து மறைஞ்சு உட்காடுறாங்க. என்னடா விளையாண்டுருக்கியா, என்ன பண்றேன்னு சொல்லுன்னு சொல்ல, நான் தாய்லாந்து போக போறேன் விக்டர் கூட. என்னடா சொல்ற, லூசு மாதிரி பண்ற, வீட்டை விட்டு ஓடி போறியா? இல்ல என்னோட லைஃபை நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், பிளீஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு சொல்ல, இதை நீ முதல்ல அப்பா அம்மா கிட்ட சொல்லு, அவங்களே உனக்கு எல்லாமே செய்வாங்க. இல்ல அவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, எனக்கு என்ன வேணுமோ அதை நானே பண்ணணும்னு ஆசைப்படுறேன், பிளீஸ்கா புரிஞ்சுக்கோ, நான் இங்க இருந்து போறேன்னு சொல்ல, என்னால உன்னை அனுப்ப முடியாது, ரொம்ப டேஞ்சர், நீ வா முதல்ல வீட்டுக்குள்ள போலான்னு சொல்லி அக்கா சொல்றா.
அதுக்குள்ள அங்கிருந்து பாடி கார்டை பார்த்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. ஒரே ஒரு மாசம் டைம் கொடு, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்பா ஆசைப்பட்டபடி நான் இங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு இது சுத்தமா பிடிக்கலடா, ஏன்டா இப்படிலாம் பண்றேங்கிற மாதிரி கேட்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்ல அதுக்குள்ள போன் அடிக்குது. என்ன சத்தம் கேக்குதுன்னு ஒரு பாடி கார்டு அப்படியே அந்த பக்கம் வர, ஐயோ இப்ப மாட்ட போறோம், நீ கொஞ்சம் அமைதியாரு, சரி பார்த்து பத்திரமா போ, எது வந்தாலும் சரி எனக்கு அப்டேட் பண்ணு சரியா, உன் மேல நான் ரொம்ப கவலையா இருக்கேன்டா புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, நீ கவலைப்படாதக்கா நான் வந்துருவேன்னு சொல்ல டக்குன்னு ஹக் பண்ணிட்டு சரி உன் உடம்ப பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே எமோஷனலா பேசுறாங்க. உன்னை பத்தி எனக்கு ரொம்ப கவலையா இருக்கும், பாத்துக்கோ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே எந்திரிச்சு நிக்கிறா. மேடம் நீங்களா, சொல்லுங்க ஆன்யா அப்படின்னு சொல்ல, ஏன் என்ன எதுக்கு என்ன பாத்துட்டு இருக்க, போன் அடிச்ச மாதிரி இருந்தது, நான் தான் பேசிட்டு இருந்தேன், ஏன் பேசக்கூடாதா, சரி எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்கா இருந்தது அதான் இங்க வந்தேன், நல்லா ஏர் ஃப்ரெஷ்ஷா இருக்குல்லன்னு சொல்ல இவன் காலை வேற கட்டி பிடிச்சிட்டே இருக்கான், போய் தொலையண்டாங்கிற மாதிரி ஒரு உத உதக்க அதுக்கப்புறம் வேகமா டவின் இந்த பக்கம் போக, சரி நான் தூங்க போறேன் ஓகேவா பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் ஆன்யா போயிட்டா. அதுக்கப்புறம் ஒரு வழியா விக்டரை பாக்குறதுக்காக டவின் அங்க வரான். டே வந்துட்டியாடா, நீ வரமாட்டியோன்னு நினைச்சேன்னு சொல்ல, நான் வந்துட்டேன் வா போல அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் கார்ல ஏறி அப்படியே பேங்காக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்து இங்க பேங்காக்ல தான் காட்டுறாங்க. லாவா போன அந்த பப்ல ஒரு பொண்ணு கிட்ட ஒரு பையன் ஓவரா திமிர் பண்ணிட்டு இருக்கான். உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன் போடான்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றா. இவன் விடுற மாதிரி தெரியல, அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்றா. லாவாக்கு அதை பார்த்து டென்ஷன் ஆயிடுச்சு. ஹீரோனா அப்படித்தானே இருக்கும். போய் முன்னாடி நின்னு டே அந்த பொண்ணு கிட்ட எதுவும் பண்ணாதன்னு சொல்லி சண்டை போட பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போல. நல்லா அடிச்சுட்டான். கடைசியில வேற வழி இல்லாம இவனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க போல. அங்க லாக்கப்ல உட்காந்துருக்கா. அவங்க அம்மா வராங்க. அம்மாக்கு செம்ம டென்ஷனா இருக்கு. வா ஒழுங்கா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே முறைச்சுக்கிட்டே இருக்காங்க லாவாவை பார்த்துட்டு. சார் போங்க வெளியே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் கொஞ்சம் பெரிய பணக்காரன் தான் போல இருக்கு. சோ ஆனா அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி தெனாவட்டா திமிராதான் போறான். அம்மா அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க, ஏன் தான் இப்படி பண்றானுங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு அம்மாக்கு. அதுக்கப்புறம் மார்னிங் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அம்மா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற, இந்த மாதிரி பண்றதுனால உன் அப்பாக்கு தான் பிரச்சனைன்னு உனக்கு தெரியாதுன்னு சொல்ல, அவர் என் அப்பாவும் கிடையாது, இது என் வீடும் கிடையாதுன்னு சொல்ல, இன்னும் மூணு மாசம் தான் இருக்கு, நீ இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது, உன் அங்கிள் கூட போயிருன்னு சொல்ல, அங்கிள் கூடயா என்னால போக முடியாது. டேய் விளையாடுறியாடா, இன்டர்நெட் ஃபுல்லா உன்னை பத்தி தான் நியூஸ் போயிட்டு இருக்கு, உன் அப்பாவோட எலெக்ஷன் இதனால பாதிக்குமோன்னு தோணுதுன்னு சொல்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்ல அப்பாக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. உன் தம்பி மாதிரி நீ இருக்க மாட்டியா, ஏன் இந்த மாதிரி இருக்கன்னு சொல்லி பேச அவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. இங்க பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு எல்லாருக்கும் புரியுது, எனக்கு புரியல, நான் இங்க இருந்து போகணும்னு ஆசைப்படுறீங்க அவ்வளவுதானே, நான் போறேன்னு சொல்லிட்டு வேகமா வீட்டை விட்டு வெளியே போறான். ஏன் இப்படி பண்றானோங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு. அதுக்கப்புறம் அவனுக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிளை மீட் பண்ண போறான். அந்த வண்டி வந்து இவங்க அப்பாவோட வண்டி போல. அந்த வண்டியை அவன் ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல. அந்த வண்டியை பார்த்துட்டே நிக்கிறான். நீ கவலைப்படாத, இந்த வண்டியை நான் உனக்கே திரும்ப கொடுத்துக்குவேன், நான் இதை பத்திரமா பாத்துப்பேன் சரியான்னு சொல்ல, இது ரொம்ப பத்திரமா இருக்கணும், இது என் அப்பாவோட வண்டி, சோ நான் பணத்தெல்லாம் கொடுத்துட்டு இந்த வண்டியை எடுத்துக்கிறேன்னு சொல்ல, உன் அம்மா கிட்ட கேட்க வேண்டியதானே, அம்மாவா, அம்மாவோட பணம் எல்லாம் எனக்கு தேவையே இல்லை, அவர் என் அப்பாவும் கிடையாதுன்னு சொல்ல, சரிடா பரவாயில்ல விடு, உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு, நான் உன்னை டார்ச்சர் பண்ணல, உனக்கு எப்ப இந்த வண்டியை எடுத்துக்கணும்னு தோணுச்சோ எடுத்துக்கோ சரியா, உன்னால கண்டிப்பா பணத்தை கொடுத்துட்டு இந்த வண்டியை எடுத்துக்க முடியும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு கீயை கையில கொடுக்குறான். அதை பார்த்துட்டு அப்படியே லாவாக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. அப்பா எப்படியும் என் வண்டி எனக்கு கிடைச்சிச்சுங்கிற மாதிரி அந்த வண்டியை பார்த்துட்டு இருக்கான். சோ இவங்க அப்பாவோட வண்டி போல, இது ரொம்ப இவனுக்கு ஸ்பெஷலு. சோ அப்பா இறந்து போயிருப்பாரு போல இருக்கு.
அப்புறம் லாவா வேற வழி இல்லாம அவங்க அங்கிளை மீட் பண்றதுக்காக அந்த ஐலாண்டுக்கு வரான். ஸோ போட்ல தான் வந்துட்டு இருக்கா. அதே இடத்துல தான் டவினும் இருக்கான். டவினுக்கு அந்த ஷீயை பார்த்தனே, கடல் பார்த்தனே வாமிட் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேருக்கு இந்த கடல் சீக்னு சொல்லுவாங்கல்ல, கடல்ல பார்த்தா தலை சுத்தும், வாந்தி வரும். சீரியஸ்லி எனக்கெல்லாம் வரும். நான்லாம் ஒரு டைம் காலேஜ்ல ட்ரிப்பு போறேங்கிற பேர்ல போய் கடைசியில வாந்தி எடுத்து தான் திரும்ப வந்தேன். அந்த அளவுக்கு கடல்லாம் பார்த்தா எனக்கு வாமிட் வந்துடும். தள்ளி இருந்து பார்த்தா நல்லா இருக்கும். கடலுக்குள்ள அப்படியே அந்த போட்ல எல்லாம் போனாங்கன்னா தலை சுத்தும், தலை வலிக்கும். எனக்கு ஏன்டா என்னை கூட்டிட்டு வந்தாங்கிற அளவுக்கு டார்ச்சரா இருக்கும். அதே மாதிரிதான் டாவின்க்கு இப்ப வாமிட் வருது போல. இன்னும் இந்த டேப்லெட்டை போட்டுக்கோ, அப்பதான் சரியாகும், நிறைய பேருக்கு இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு லாவா டேப்லெட் தரான். பட் அவ யோசிச்சுட்டே இருக்க, இது நல்ல டேப்லெட் தான் போட்டுக்கோ, ஏன் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, அதை வாங்குறதுக்கு மனசே இல்ல. டாவின் அப்படியே முறைச்சிக்கிட்டே நின்னுட்டே இருக்கான். இது உனக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அப்படியே லாவா பார்த்துட்டே இருக்கா. திடீர்னு பார்த்தா மறுபடியும் அப்படியே ஸ்லிப் ஆகி லாவா மேல விழுகிறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்க, அதுக்கப்புறம் நவீனுக்கு வாமிட் வர அப்படி லாவா மேல வாமிட் பண்ணிட்டான். அட பாவி எரும மாடு, உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தா கடைசியில இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்ல, சாரி நான் வேணும் இந்த மாதிரி பண்ணல, சாரி தப்பு பண்ணிட்டேன், நானே இதை வாஷ் பண்ணி தரேன்னு சொல்ல, வாஷ் பண்ணியும் தர வேணாம், ஒன்னும் தர வேணாம், போ அந்த பக்கம்னு சொல்ல, நான் பண்ண தப்புக்கு நான் தான் சரி பண்ணும் கொடுங்கன்னு சொல்ல, நீ பெரிய இவன், நீ சொன்ன எல்லாத்தையும் கேட்கணுமா, ஒன்னும் தேவையில்லை போ அப்படிங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு இவனுக்கு. சரி ஓகே, என்னை ஏன் வீக் வீக்னே பேசிட்டு இருக்க, நான் ஒன்னும் வீக் கிடையாது, இங்க கடல்ல வரும்போது எனக்கு வாமிட் வருது அவ்வளவுதானே தவிர அதுக்காக என்ன வீக்லாம் யோசிக்காத, நான் அந்த அளவுக்கு வீக்லாம் கிடையாதுன்னு சொல்ல, உன்கிட்ட பேசுறதே தப்பு போ அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் லாவா போயிட்டான். அப்புறம் இங்க பார்த்தா அங்க அங்கிள் பெங்கும் டாமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தானே பெங்குன்னு சொல்ல, நான் தான், நீ நீ தானே லாவா, என்ன ஞாபகம் இல்லையா உனக்குன்னு சொல்லி கேட்க, சின்ன வயசுல பார்த்தது எப்படி எனக்கு ஞாபகம் இருக்கும், அதெல்லாம் ஞாபகம் இல்லைன்னு சொல்ல, ஓகே ஓகே உங்க அம்மா தான் கால் பண்ணி இவளை பத்திரமா இவனை பாத்துக்க சொன்னாங்க, சரி ஓகே உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்ல, என்னடா உன் மேல நாத்தடிக்குது, என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்க. ஆமா இந்த கடலை விட இவன் மேல ரொம்ப நாறுது இல்லைன்னு சொல்லி டாமும் காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஓவரா பேசாதீங்கன்னு சொல்ல, வேற ஷர்ட் இருந்தா சேஞ்ச் பண்ண வேண்டியதுதானே, எதுக்கு இந்த மாதிரி இப்ப ஷர்ட் போட்டு வர, காமெடியா இருக்குடா உன்னை பார்த்தா அப்படிங்கிற மாதிரி அவனை ஓட்டிட்டே இருக்க. அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி இங்க வேலை பார்க்க உனக்கு ஓகேவா? வேலையா, என்ன சொல்ற? பின்ன வேலை பார்க்காம சும்மா உன்னை வச்சுக்குவனா? அதெல்லாம் இல்ல, நீ என் அக்காவோட பையனா கூட இருக்கலாம், அதுக்காக சும்மாலாம் சோறு திங்க முடியாது, வேலை பார்த்துதான் ஆகணும் சரியா, எல்லாத்தையும் ஒத்துக்கிறதா இருந்தா என் கூட வா, இல்லைன்னா போன்னு சொல்லிட்டு டம்மு அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுறான்னு சொல்ல, இந்த ஐலாண்ட் லைஃபுக்கு வாழ பழகிக்கோ, இதுக்கப்புறம் உன்னோட இந்த சம்மர் ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு டம்மு கிண்டல் பண்ணிட்டு போறான். அட பாவிகளா என்னடா பண்றீங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு லாவாக்கு. அதுக்கப்புறம் பெட்டியை தூக்கி போட்டு அப்படியே ஏற இவங்க போறத தள்ளி நின்று அங்க டவின் பாக்குறான். அவங்க வண்டியில போயிட்டு இருக்காங்க. டவினை இவனும் ஒரு செகண்ட் பாத்துட்டு தான் இருக்கான். அப்புறம் அப்படியே வண்டி போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒன் வீக் அப்புறம் தான் காட்டுறாங்க. ஒன் வீக் அப்புறம் அங்க வந்து பெங்கு எழுப்புறான் அந்த லாவாவை. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்க, போதும் போதும் வேலை பார்க்கணும்னு தெரியாதா, அஞ்சு மணி ஆயிடுச்சு எந்திரி. அஞ்சு மணி தானே ஆச்சு அங்கிள், போங்க பேசாம தூங்கு, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்ல, ஒழுங்கா எந்திரிச்சு வந்துரு, இல்ல அவ்வளவுதான், பல்லு விளக்கிட்டு மட்டும் வா, குளிக்கலாம் ஒன்றும் தேவையில்லை, நீ டைம் லேட் ஆக்கிடுவ, உனக்காக போட் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, சீக்கிரம் வா, டைம் ஆச்சு, வலையெல்லாம் செட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பெங்கு சொல்லி இவன் மறுபடியும் தூங்குறான். இப்ப நீ எந்திரிக்கிறியா இல்லையான்னு சொல்ல, இதோ வரேன் வரேன்னு சொல்லி கடுப்பா இருக்கு அவனுக்கு. சுத்தமா அவனால முடியல, ஐயோ எந்திரிக்கணுமாங்கிற மாதிரி வேற வழி இல்ல போய் மூஞ்சியெல்லாம் கழுவுறான். அப்பயும் தூக்கம் அப்படியே தள்ளுது. அப்படியே பிரஷ் பண்ணிட்டு ஒரு வழியா கடலுக்குள்ள போறதுக்காக போட்ல ஏறி உட்காந்தாச்சு.
டம்மு பாக்குறான், லாவா அப்படியே தூங்கிட்டே போட் ஓட்டிட்டு இருக்கான். அங்கிள் அங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்ல, டே என்னடா பண்ணிட்டு இருக்க, ஃபிஷ்ஷுக்காக வெயிட் பண்ண சொன்னா தூங்கி விழுகிற அப்படின்னு சொல்ல அவன் உட்காந்துட்டே தூங்குறான். பெங்கு வந்து அந்த கப்பலை ஓட்டிட்டு இருக்கான். அங்க உட்கார்ந்து இதை பார்த்துட்டு டம்மு சிரிச்சுட்டே இருக்க, இப்ப எந்திரிக்கிறியா இல்லையான்னு சொல்ல எந்திரிச்சிட்டு எந்திரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். மறுபடியும் அவனால தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, தூங்கிட்டே இருக்கான். இப்படியே விட்டா சரியா வராதுன்னு சொல்லி பெங்கு அங்க போய் ஒரு உத விட அப்படியே கீழே விழுந்துட்டான் லாவா தண்ணிக்குள்ள. அங்கிள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு சொல்ல, தூங்கி விழுந்தா இதுதான் வழி சரியா, ஒரு வாரமா வேலை பார்க்க சொல்ற இப்படிதான் பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா எந்திரிடா அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இந்தா இந்த துணியெல்லாம் துவ சரியா, ஒயிட் துணியை தனியா போடணும், கலர்லாம் தனியா போடணும், சாயம் புடிச்சதா அவ்வளவுதான்டா மாவனேன்னு சொல்லிட்டு போக அவன் எல்லாத்தையும் ஒன்னா வாஷிங் மிஷின்ல போட்டான். அதுல ஒரு ட்ரெஸ்லாம் நல்லா கலர் பிடிச்சிச்சு. ஐயோ இன்னைக்கு செத்தேங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த கப்பல் மாதிரி இருக்கு, அதுல ஏதோ வேலை பார்க்க சொல்லியிருப்பாங்க போல, அதுல ஈட்டி மாதிரி வச்சு ஏதோ குத்திட்டு இருக்கான். இப்படியே பண்றதுனா ஓட்டை ஆயிரும்டா, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்றேங்கிற மாதிரி டம்மு வந்து சொல்றான். டென்ஷன் ஆகுதுடா, காலையில அஞ்சு மணில இருந்து இப்ப வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னோட லைஃப் எப்படி இருக்குன்னு ஒரே போர் அடிக்குதுன்னு சொல்ல, சரி ஓகே நீ சொல்றத பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் வரியா அப்படின்னு சொல்ல, என்னது எந்த இடத்துக்கு, நீ பேங்காக்ல இருந்து வந்திருக்க, இது கூட உனக்கு தெரியாதா, பேங்காக் பையன் உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐலாண்ட்ல சூப்பரா உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வாயில கை வச்சு இப்படி இப்படின்னு செஞ்சு காட்டுறான். அவன் செய்யறதுல தெரியுது அது ஏதோ ட்ரக் போல. சோ கண்டிப்பா கிடைக்குமா, எங்க இருக்குன்னு சொல்ல என்கிட்டயே இருக்கு, ஆனா இந்த இடம் செட் ஆகாது, வா நான் உன்னை சூப்பரான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், சொர்க்கத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போறான். அங்க பார்த்தா அங்க அப்படியே கடல் கிட்ட ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது தனித்தனியா ஸ்மோக் தான்ப்பா பண்றாங்க, நீங்க வேற என்ஜாய் பண்றான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க. சோ அப்படியே அந்த மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்க, அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குடான்னு சொல்ல, இதை மட்டும் அங்கிளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அங்கிளுக்கு தெரியாம பாத்துக்கோ, சொல்லவும் சொல்லாதன்னு டம்மு சொல்றான். நான் எதுக்கு அங்கிள்கிட்ட போய் இதெல்லாம் சொல்ல போறேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்ல, உம் சரி ஓகேடா, இருந்தாலும் ஜாலியா இருக்குல்ல இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க லைஃபை பத்தி பேசுறாங்க. எனக்கு ஒரு இன்ஃபுளுசர் ஆகணும்னு ஆசை, ஆனா இந்த ஐலாண்ட்ல வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்ல, டே அதை பத்தி உனக்கு தெரியுமா? தெரியும்டா, என்ன மாதிரி ஸ்டைலா இருக்கவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமாங்கிற மாதிரி வேணும்னே லாவா கிட்ட டம்மு ஓட்டிட்டு இருக்கான். இந்தாடா என்ன சூப்பரா வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவன் வேணும்னே ஏதோ கண்டென்ட் ரெடி பண்ணுவான் போல. சோ அவன் ஆக்ட் பண்ண, டான்ஸ் ஆட, டிக்டாக் பண்ணனு அப்படியே அவன் மூமெண்ட் போயிட்டே இருக்கு. ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது போன் வருது அவங்க அம்மா கிட்ட இருந்து டம்முக்கு, உனக்காக மார்க்கெட்ல வெயிட் பண்ண, ஒழுங்கா வந்து சரி எரும மாடுன்னு சொல்ல, ஐயையோ நான் மறந்து போயிட்டேனேன்னு சொல்லி, சாரிடா என் அம்மா வர சொன்னேன், அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போகணும், நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போ, அளவுக்கு அதிகமா எடுத்துக்காத சேராதுன்னு சொல்ல, அதெல்லாம் இல்ல நான் ஒண்ணுதான் லிமிட், அதுக்கு மேல நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி லாவா சொல்றான். சரி ஓகே அப்ப நான் கிளம்புறேன், நீயும் பார்த்துட்டு சீக்கிரமா கிளம்புன்னு சொல்ல, நான் இதை என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவேன், நேச்சர் ரொம்ப அழகா இருக்கு, கடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு லாவா அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். அந்த மூமெண்ட் அப்படியே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே கடலுக்குள்ள போறான். ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு கடலுக்குள்ள போய் ஜாலியா குளிச்சிட்டு இருக்க, திடீர்னு திரும்பி பார்த்தா அங்க யாரோ படுத்திருக்க மாதிரி இருக்கு.
யாரா அதுன்னு சொல்லி பக்கத்துல வந்து பார்த்தா அது டவின் தான். டவின் அப்படியே மயங்கி இருக்கான். ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு இவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றான், எல்லாமே ட்ரை பண்றான், சிபிஆர் கூட பண்றான். லைட்டா அவனுக்கு உயிர் இருக்கு, ஆனா சாகல, அது மட்டும் தெரியுது. ஆக என்னாச்சுன்னு ஒன்னும் புரியல. அவன் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கா. அப்புறம் அந்த இடத்துக்கு டம்மு வரான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியா அவனை ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. அது யாருன்னு உனக்கு தெரியுமா? ம் எனக்கு தெரியாதுப்பான்னு லாவா சொல்றான். என்னன்னு தெரியலடா, அவன் உயிரோட இருப்பானான்னு தெரியலன்னு சொல்ல டாக்டர் அங்க வராரு. நீங்க ரெண்டு பேரும் தான் அவங்கள கூட்டிட்டு வந்ததான்னு சொல்லி கேட்க ஆமான்னு சொல்ல, நீ நீ பெங்கோட நெபியூ தானே? ஆமா, என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே பாத்துட்டு இருக்காருல. அந்த டாக்டர் பேர் தான் உட்டு. ஆக்சுவலி இவர் இந்த ஐலாண்டோட பிரிட்டியான டாக்டர்னு சொல்லி டாம் இன்ட்ரோ கொடுக்குறான். ரொம்ப சூப்பர் ஹேண்ட்ஸம் இல்லைன்னு சொல்ல, ஏ என்னை பத்தி சொல்ல மாட்டேடாங்கிற மாதிரி அந்த நர்ஸு பார்த்துட்டே இருக்கா. ஓ அப்படியா, பேஷண்ட் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்க, ம் டேஞ்சர்ல இருந்து தாண்டியாச்சு, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப thanks அவனை சீக்கிரமா அட்மிட் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்புறம் என்னை பத்தி சொல்ல மாட்டியா? என்னை பத்தி சொல்றா, இந்த ஊர்லயே ரொம்ப அழகான பிரிட்டியான நர்ஸ் நான் தான், என் பேர் கிராட் அப்படின்னு சொல்ல, ஆமா மொத்தமா அஞ்சு நர்ஸ், அதுல நாலு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒருத்திக்கு தான் கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஓவரா பேசுறத போடான்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. போதும் போதும் நீங்க பேசுனது, ஆஹ் அந்த அவர் யாருன்னு ஏதாவது தெரியுமா, அந்த பேஷண்ட் பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியுமான்னு சொல்ல, இல்ல அவங்க கிட்ட ஐடி கார்டு எதுவும் இல்லைன்னு சொல்ல, அவனை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அது மட்டும் தெரியுது, பட் என்னன்னு புரியலன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் உள்ள போய் பார்க்கலான்னு பாக்குறான். அப்படியே பக்கத்துல போயிட்டு இருக்கா டாவின் பக்கத்துல லாவா அப்படியே படுத்திருக்கான், எந்திரிக்கவே இல்லை. இவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு, பேக்கெட்ல ஏதோ கை விட்டு ஏதோ எடுக்கலாம்னு நினைப்பான் போல. கையை விட்டுட்டு இப்படி பார்த்துட்டே இருக்க அப்பதான் டாவின் கண்ணை முடிக்க முழிக்கிறான். முழிச்சு அப்படியே பார்க்க அவன் பாட்டுக்கு ஏய் போடான்னு சொல்லி புடிச்சு உன்னை கீழே தள்ளி விட்டான். அட எரும மாடு, உன்னை காப்பாத்தி இங்க கொண்டு வந்து சேர்த்துனா என்னை புடிச்சு கீழே தள்ளி விடுறியாடா, அறிவில்லையாடா உனக்குன்னு சொல்லி லாவா கத்த ஆரம்பிச்சிட்டான். என்னது நீயா, நீ யாரு, நீ தானே ஹர்ட் பண்றேன்னு சொல்ல, பைத்தியமாடா உன்னை காப்பாத்தினேடா நானுன்னு சொல்ல அவன் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டான். என்கிட்ட இருந்து திருடிட்டு போக வந்தியா நீன்னு சொல்ல, லூசு உன்னோட பொருளை கொடுக்க தாண்டா வந்தேன்னு சொல்லி இவன் சொல்றான். அவன் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்படியே ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்துறான். அதை பார்க்கும்போது லாவாக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்னாச்சு உனக்கு, வலிக்குதா வலிக்குதான்னு சொல்லி கேட்க, பக்கத்துல வராத, என்ன ஹர்ட் பண்ணாத, என்ன விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு அவன் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கான். அப்படியே லாவாக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. அதுக்குள்ள டாக்டர் வந்து பார்க்க என்னாச்சுன்னு ஒன்னும் புரியல. பெங்கு டம்மு எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்கு. நான் உன்னோட டாக்டர், நான் பத்திரமா பாத்துப்பேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லி ஊட்ட இது ஏதோ பேசிட்டு இருக்கா. அப்பதான் கொஞ்சம் டாவின்க்கு ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வெளியே வந்து டாக்டர் பெங் கிட்ட பேசிட்டு இருக்காங்க அவனை பத்தி. அதாவது அவன் அவனுக்கு மெமரி லாஸ் ஆயிருக்கு, பிசிக்கலா அடி கிடையாது, ஆனா மெமரி லாஸ்னால சுத்தமா அவன் பிரெயின்ல வந்து எந்த ஒரு இதுவும் இல்ல, மூமெண்ட்டுமே இல்ல, அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓ அம்னீஷியாவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்னு பெங்கு கேக்குறான். நாலேஜ், என்னோட நாலேஜ் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல, போதும் நாலேஜ் நீயே வச்சுக்கங்கிற மாதிரி. சரி இப்ப என்ன பண்ணலாம், அவனுக்கு எல்லாம் ஞாபகம் வரணும்னா என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்க, அது எனக்கு தெரியல, பட் கொஞ்சம் டைம் ஆகும் அது மட்டும் தெரியுது. நல்ல வேளை அவனுக்கு பிசிக்கலா எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, மென்டலா தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கான். இப்ப என்ன பண்ணலாம், அவன் இந்த ஐலாண்டுக்கு வந்திருக்கான், இங்க இருந்து அவன் பத்திரமா போகணும், அதுக்கு தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அப்படியே விட்டா கையை பிடிச்சி பேசிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது லாவாக்கு இவனுக்கு ரெண்டு பேருக்கு இடையில என்ன ரிலேஷன்ஷிப்புங்கிற மாதிரி மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தான் இருக்கு. லாவாக்கு லைட்டா புரியுது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு. லாவா பாக்குறாங்கிறதுக்காகவே அப்படியே விட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு கையை எடுத்து விட்டுட்டு அமைதியா நின்னுட்டு இருக்க.
அப்புறம் அடுத்த நாள் லாவா வந்து டவின்காக சாப்பாடு எடுத்துட்டு அங்க வரான். அங்க பார்க்கும்போது பக்கத்துல இருக்க ஒரு பேஷண்ட்க்கு இவன் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். போதும் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது, முதல்ல வந்து நீ உன் சாப்பாடு சாப்பிடு அப்படின்னு சொல்ல, சரி நான் வரேன்னு சொல்லிட்டு டாவின் அங்க போய் உட்கார்றான். உனக்காக நிறைய சாப்பாடு அங்கிள் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு, இதெல்லாம் உன்கிட்ட கொடுக்க சொன்னாரு, இது எல்லாம் மெமரி லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுமா, உன்னோட பிரெயினுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதான், இந்தா இது எல்லாத்தையும் சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு பசிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பசிக்கலையா, அப்ப இது எதுவும் உனக்கு வேணாமா, அப்ப நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, ஏண்டா எனக்கு கொண்டு வந்துட்டு நீ சாப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி டவின் கேக்குறான். நீ வேணான்னு சொல்லிட்ட அதனால நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு உனக்கு வேணுமான்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசல. டவின் அமைதியா இருக்க, இங்க பாரு உனக்கு ஞாபகம் இருக்கா, உனக்கு என்னதான் நடந்தது எனக்கு தெரியலையே, என் கூட யாராவது நீ பாத்தியா, இல்லையே, நான் உன்னை தனியா தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், அப்பயே நீ என் மேல வாந்தியெல்லாம் எடுத்து விட்ட, சோ அதுக்கப்புறம் உன்னை பத்தி எதுவும் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, வேற ஏதாவது தெரியுமான்னு சொல்ல, இவன் எது ஏதோ பேசுறான், அவனுக்கு ஒண்ணுமே புரியல, ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கு டவின்க்கு. கார்ட்டூன்ல பாக்குற கேரக்டரை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கா, அது கூட இந்த டவின்க்கு புரியல. அப்படின்னா யாருன்னு சொல்லி கேட்க, டே ஏன்டா நீ இப்படி இருக்க, ஒண்ணுமே புரியல, சரி ஓகே விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா சாப்பிடுன்னு சொல்லி ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுல ஒரு பீஸ் எடுத்து அவன் கையில கொடுக்க அவனும் அதை வாங்கிட்டு யோசிக்கிறான். அவன் யாருன்னு சுத்தமா அவனுக்கு ஞாபகமே இல்ல. அப்படியே ஒரு மாதிரி அமைதியா திங்க் பண்ணிட்டே இருக்க, சரி ஓகே இது எல்லாத்தையும் சாப்பிடு, நான் கிளம்புறேன், அங்கிள் உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்க கொடுத்துட்டேன், என்னோட வேலை இதோட முடிஞ்சது சரியா, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் யோசிச்சு பாரு நீ யாருன்னு, அப்படியாவது ஏதாவது கிடைக்குதான்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் லாவா போயிட்டான். அப்பயே டவின்க்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் யாருன்னு எனக்கு புரியலேங்கிற மாதிரி கன்ஃபியூஸ்டா அப்படி திங்க் பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் இங்கதான் காட்டுறாங்க, பெங்கு வந்து வீட்டுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வரான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க, நல்லா இருக்குன்னு சொல்ல, எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடு அப்படின்னு பெங்கு கேக்குறான். சிரிச்சுக்கிட்டே ஒட்டு அப்படியே ஊட்டி விடுறான். ஆக்சுவலி இவனுக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒன்று போயிட்டு இருக்குன்னு சொன்னால அது உண்மைதான் போல இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவனை ஹக் பண்ணிக்கிறான், அவன் ஷோல்டர்ல படுத்துக்கிறான். பேசாம இரு, யாராவது பார்த்தா என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் டோரை லாக் பண்ணிட்டு தான் வந்தேன், எனக்கு ஃபீட் பண்றதுக்கு விட வேற ஏதாவது பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்துல போக, லூஸ் மாதிரி பேசாத, அதெல்லாம் இப்ப நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி சொல்ல, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, நம்ம அடிக்கடி மீட் பண்றதே இல்லைன்னு சொல்ல, நம்ம எப்படி மீட் பண்ண முடியும், யோசிச்சு பாரு, நம்மளை பத்தி இந்த ஐலாண்ட்ல யாருக்கும் தெரியாம இருக்கிற வரைக்கும் நல்லதுன்னு சொல்ல, நீ தான் இப்போதைக்கு யாருக்கும் சொல்ல வேணாம்னு நினைக்கிற, அப்புறம் எல்லாரும் காசி பேசுவாங்கன்னு சொல்ற, உன் அப்பாவுக்கு பிரச்சனை வரும், ஸ்கூல் பிரின்சிபாலோட பையன் இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்கன்னு யோசிக்கிற, சோ யோசிச்சு பாரு, நீ தான் இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரி ஸ்கூல் பிரின்சிபலோட பையன் ஹேண்ட்ஸமா இருந்தா நான் பக்கத்துல வரதானே செய்வேன்னு சொல்லிட்டு பெங் அப்படியே க்ளோஸா போறான். அதுக்குள்ள கதவு தட்டுற சத்தம் கேக்குது. இதுக்குள்ள சாப்பாடு ஒரு ஸ்பூன் எடுத்து இந்தான்னு ஊட்டி விட டாக்டர் டாக்டர்னு கூப்பிட வேகமா அங்க போக, சார் அந்த பையனை காணோம் சார், எங்கேயோ போயிட்டான்னு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு பெங்கும் டாக்டரும் தேடிட்டு வந்துட்டு இருக்க. ஆப்போசிட்ல ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கான் அங்க டவின். அவனுக்கு அப்படியே மயக்க வர மாதிரி இருக்கு, ஒண்ணுமே புரியல. அதுக்குள்ள ஒரு வழியா அவனை கண்டுபிடிச்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் டாக்டர் பெங் கிட்ட சொல்றாரு, அவன் பிசிக்கலா ஓகே, ஆனா மென்டலா ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்கான். அவனை என்ன பண்றதுன்னு புரியல. ஒரு வாரமா இதே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான். அவனை தேடி யாருமே இங்க வரல. அவனை பத்தின டீட்டெயில்ஸ் எதுவுமே கிடைக்கல. அவனுக்கும் எதுவுமே ஞாபகம் வரலன்னு சொல்லி டாக்டர் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, இப்ப என்ன பண்றதுன்னு பெங்கு கேட்க, இவனை பத்திரமா பாத்துக்கிற ஒரு ஆள் இவன் கூட இருந்தாதான் சரியா வரும்னு விட்டு சொல்றாரு. அதை பத்தி கவலைப்படாத, அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லு. பெங்க ஏதோ யோசிக்க அடுத்து இங்கதான் காட்டுறாங்க நம்ம லாவாவை. அப்படியே ஜாலியா படுத்துட்டு அவன் அங்கிள் கிட்ட பேசுறான். என்னால அங்கிள் பெங்கு கிட்ட எல்லாம் இருக்கவே முடியாது, அவன் என்ன ஒரு வேலைக்கார மாதிரி பாத்துக்கிறான், அதெல்லாம் முடியாது, நான் சீக்கிரம் பேங்காக்கு வர மாதிரி தான் இருக்கேன்னு சொல்லி போன்ல பேசிட்டு இருக்கான். பேசிட்டு திரும்பி பார்த்தா ஆப்போசிட்ல பார்த்தா அப்படியே உத்து உத்து பார்த்துட்டு அந்த இடத்துக்கு டவின் நிக்கிறான். அடப்பாவி, இவன் எப்படிடா இங்க வந்தான், நீ எப்படிடா இங்க வந்தங்கிற மாதிரி கண்ணாடியை கழட்டிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க. அதுக்கப்புறம் பெங்க எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருப்பான் போல, நீ தான் பாத்துக்கணும்னு. இவனால என்னால பாத்துக்கலாம் முடியாதுன்னு சொல்ல, ஏ அவன் கூட வர்றது போறது அவன் என்ன பண்றான்னு பாக்கணும்னு சொல்ல, அவன் என்னோட ஃப்ரெண்டு கிடையாது, ஃபேமிலி கிடையாது, நான் எதுக்கு அவனை ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருக்கணும், அதெல்லாம் என்னால முடியாதுன்னு சொல்ல, அவனுக்கு தான் மெமரி சுத்தமா இல்லையில, சோ அதனால நீ அவனை பாத்துக்கணும், அதுக்கு உனக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தரேன்னு சொல்ல, சரி ஓகே நீ சொல்றபடி பாத்துக்கிறேன், ஆனா எனக்கு பணம் நிறைய கொடுக்கணும்னு சொல்ல, எல்லாம் தரேன் சரியா, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல, இப்பதான் முடியாதுன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் ஓகே சொல்லிட்டேன், சரி பாத்துக்கோ, அவனை பத்திரமா பாத்துக்க, டாக்டர் அவனை பத்திரமா பாத்துக்க சொல்லியிருக்காருன்னு சொல்ல, அப்புறம் பெட்ரூம் பாத்ரூம் எல்லாம் அவனுக்கு எங்கன்னு காட்டு சரியா அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, ஏ என்ன உட்காந்துட்டு இருக்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அங்க வேற வழி இல்லாம இப்படி திரும்பி பாக்குறான் பெங்க. டாவின் போ போ அப்படின்னு சொல்லி தலையாட்ட, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் ஃபாலோ பண்ணிட்டு போறான். இவன் என்ன பண்ண போறானுங்கிற மாதிரி பெங்கு பாத்துட்டு நிக்க, இதான் என்னோட ரூமு, அங்க இருக்குல்ல அதான் பாத்ரூமு, அதுக்கப்புறம் என் ரூம் சின்னதான், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள வர, அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த ரூமை பார்த்துட்டு பச்சை பிள்ளையாட்ட போய்கிட்டே இருக்கான் டாவின்னு. அவனுக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. என்ன வேலி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, வா உள்ள அப்படின்னு சொல்ல, இதோ வரேன்னு சொல்லிட்டு அவனும் உள்ள போறான். அந்த இடம்லாம் பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமா தான் இருக்கு. பாத்துக்கோ, இதான் என்னோட சின்ன வீடு, இங்க ரெண்டு பேரும் ஸ்டே பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் என்ன பண்றது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நான் பெட்ல படுத்துப்பேன், கீழே உனக்காக பெட் அரேஞ்ச் பண்ணி தரேன், நீ அங்க படுத்துக்கோன்னு சொல்ல, சரி போய் குளிச்சுட்டு வா. குளிக்கிறதா, என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்ல. ட்ரெஸ் இல்லையா, சரி என் ட்ரெஸ்ஸை இப்ப தரேன் நீ வச்சுக்கோ, அதுக்கப்புறம் வேணா உனக்கு போய் வேற ட்ரெஸ் வாங்கிக்கலாம்னு சொல்ல, நான் பெட்ல தான் படுப்பேன் கீழே படுக்க மாட்டேன்னு சொல்ல, ஏன் கீழே படுக்க முடியாதா, அதெல்லாம் முடியாது, என்னால பெட்ல தான் படுக்க முடியும், நான் இங்கதான் படுப்பேன் சரியா, நீ அங்கேயே படு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போடுறான். சரி முதல்ல நீ வெயிட் பண்ணு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ குளிச்சுக்கோன்னு சொல்லிட்டு வேகமா அங்க குளிக்கலாம்னு சொல்லி டவல் மட்டும் எடுத்துட்டு அந்த பக்கம் லாவா போயிட்டான். டாவின் அப்படியே ரூமை சுத்தி சுத்தி பாக்குறான். அங்க எதுவுமே உனக்கு புரியல, அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் போல இருக்கு. அப்புறம் குளிச்சுட்டு லாவா வெளியே வந்து பார்த்தா டவலை கட்ட ட்ரை பண்ணிட்டு அப்படியே டவின் நிக்கிறான். என்ன பண்ற நீ, டவல் எப்படி கட்டணும்னு தெரியாதா, வா நான் உனக்கு கட்டி விடுறேன், அதுக்கு முன்னாடி ஏன் டவலை கொஞ்சம் டைட்டா புடிச்சுக்கோன்னு சொல்ல, ஏன் கலண்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் நீ பயந்துருவேன்னு சொல்ல, டேய் ஓவரா தாண்டா பண்ற அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்கான். என்ன பாத்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம் புடின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவன் டவலை இவன் புடிச்சுக்கிறான். இவன் அவனுக்கு கட்டி விட்டுட்டு இருக்கான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்க மாதிரி இருக்கு. உனக்கு ஓகேவான்னு சொல்லி அவனை பார்க்க இவனும் அவனை பார்த்துட்டே இருக்கான்.
ரெண்டு பேரும் கண்ணு மட்டும் கொஞ்ச நேரம் பாத்துக்கிட்டு பட் எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது. எல்லாம் முடிஞ்சிச்சு, போதும் போதும், எதுக்கு இவ்வளவு க்ளோஸா இருக்க, தள்ளி நில்லு அப்படின்னு சொல்ல ம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கை எட்டு அந்த பக்கம் தள்ளி நின்னுக்கிறான். ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல பரவாயில்ல பரவாயில்ல சரி ஓகே, அதனால என்ன, யாருக்கு வேணாலும் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம். ரொம்ப நேரமா உன்னை வா போன்னு பேசிட்டே இருக்கேன், உன் பேர் என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி டவின் சொல்றான். பேர் கூட தெரியாதா? தெரியாது. நான் உன்னை எப்படி கூப்பிடுவேன்? புரியுது புரியுது, நான் வேணா உன்னை வீக்லிங்னு கூப்பிட்டா அப்படின்னு சொல்ல, நான் ஒன்னும் வீக் கிடையாது, அப்படிலாம் கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டவின்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சரி ஸ்மாஷ்னு கூப்பிட்டா அப்படின்னு சொல்ல, தண்டர் ஸ்கை அப்புறம் ஃபிஷர்மேன் பேண்ட் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரிலாம் கூப்பிடாதீங்க, இந்த பேர்ல எனக்கு எதுவும் பிடிக்கலன்னு சொல்ல, வேற என்ன உனக்கு டாக்டர் பிஷின் வைக்கிட்ட அப்படின்னு சொல்ல, யார் அது? ஆமாடா நீ பெரிய அறிவாளி, உன்கிட்ட இதை வேற சொல்லணுமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, எனக்கு ஏதாவது நல்ல பேரா வைங்க, தேவையில்லாத பேர்ல ஒண்ணும் தேவையில்லைன்னு சொல்ல, வேற என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் லாவா. ஏய் பேசாம உனக்கு வேவ்னு பேர் வச்சிருட்டா, அது நல்லா உனக்கு மேட்ச் ஆகும், நான் உன்னை அந்த கடல்ல தானே பார்த்தேன், சோ அந்த பேர் தான் உனக்கு சரியா இருக்கும்னு தோணுது, உன் பேர் இதுல இன்னையில இருந்து வேவ் ஓகேவான்னு சொல்லி கேட்க, உம் சரி ஓகே எனக்கு வேவ் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே உனக்கு ஒரு நல்ல பேர் வச்சுட்டேன், வேவ் நல்லா இருக்குல்ல, அப்பா நான் எவ்வளவு பெரிய ஜீனியஸ் பாத்தியான்னு சொல்லி லாவா என்னமோ பெரிய இதாட்ட பேசிட்டு இருக்கான். சரி சரி ஓகே அந்த நேம் கூட ரொம்ப நல்லா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ஓகே ஓகே ஏன்டா எப்பயுமே பொலைட்டா இருக்க, ஃப்ரெண்ட மாதிரி பேசவே மாட்டியா அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த மாதிரி பேசுறதுதான் எப்பயுமே பிடிச்சிருக்கு, உன்ன மாதிரி ரூடாலாம் இருக்க மாட்டேன்னு சொல்ல, போதும் போதும் ஹை கிளாஸ் ஓவரா பேசாதங்கிற மாதிரி திட்டிட்டு அந்த பக்கம் லாவா போயிட்டான். பட் இவன் அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான். அவனுக்கு ஒண்ணுமே புரியலைங்க என்ன நடக்குதுன்னு. என் பேரு வேவ், என் பேரு வேவ்னு திரும்ப திரும்ப அந்த பேரை மட்டும் சொல்லிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு நாலு பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி அமைதியாவே இருக்கான் அங்க வேவ். ஆஹ் உனக்கு எத்தனை வயசு ஆச்சுன்னு சொல்லி லாவா கேட்க, எனக்கு சரியா தெரியாதுன்னு சொல்ல, ரெண்டு பேரும் பார்த்தா ஒரே வயசு மாதிரி தாண்டா இருக்கு, ஒரே ஏஜா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாம சொல்லிட்டு இருக்கான். எனக்கு ஒரு ஐடியா, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறான் அங்க வேவ. நான் டவின் பேர் இனிமேல் வேவ்னே சொல்லிக்கலாம், ஏன்னா இந்த ஃபுல்லாவே அவனுக்கு மெமரி லாஸ் வர வரைக்குமே, அதாவது கியூர் ஆகுற வரைக்குமே அவனை வந்து வேவ்னு தான் கூப்பிடுவாங்க, நம்ம வேவ்னே கூப்பிட்டுக்கலாம், டவின்னு சொன்னா நமக்கே குழப்பிடும். ஸோ அதனால வேவ்னே வச்சுக்கலாம். போட்டோ எடுத்து அதை அப்லோட் பண்றேன், உன்னோட பேரண்ட்ஸ் யாராவது பார்த்தா உன்னை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, உன்னை பார்த்தா பெரிய பில்லியனரோட பையன் மாதிரி இருக்கு, இல்ல ஐலாண்டோட பிரின்ஸ் மாதிரி இருக்கு, இவன் ரொம்ப பெரிய பணக்காரனா இருந்தா கண்டிப்பா இவனோட பேரண்ட்ஸ் நமக்கு பெரிய பெரிய கிஃப்ட் கொடுப்பாங்க, எவ்வளவு பெரிய பணக்காரன் இவன் அப்படின்னு சொல்லி டாமு பாட்டுக்கு எது ஏதோ காமெடி பண்ற மாதிரி உண்மையாவே பேசிக்கிட்டு இருக்கான். ஒண்ணுமே புரியல. இவனை பார்த்தா எனக்கு அதெல்லாம் தெரியல, ஒழுங்கா நீ உட்காருங்கிற மாதிரி லாவா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். இல்ல இல்ல இவன் மட்டும் பிரின்ஸ்வா இருந்தா கண்டிப்பா எனக்கு ஜாக்பாட் தான் கிடைக்க போகுதுன்னு சொல்ல, ஓவரா பேசாத, நீ வாயை மூடிட்டு உட்காரு, நீ என்னோட சர்வெண்ட் அது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அங்கிள் பெங்கு சொல்றாரு. சும்மா கனவு கண்டுட்டு இருக்கான் பாருன்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லாரும் உட்கார்ந்து அங்க சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க ரூமுக்கு வந்தாச்சு போல. கீழே படுத்திருக்கான் வேவ். அவனுக்கு சுத்தமா தூக்கம் வரவே இல்லை. மேல அப்படியே லாவா போனை பார்த்துட்டு படுத்திருக்கான். அவன் திரும்பி திரும்பி படுக்கிறான். அவனுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அங்க படுக்கவே முடியல.
சரின்னு வேவும் அப்படியே போய் லாவா கூட மேல படுக்க, நீ எப்படி மேல வந்த, இங்கெல்லாம் நீ படுக்க கூடாது கீழே போகணும்னு சொல்ல, என்னால அங்க படுக்கவே முடியல, எனக்கு அந்த இடம் பிடிக்கல, எனக்கு ஒரு மாதிரி ஹார்டா இருக்குன்னு சொல்ல, அது அதெல்லாம் என்னால முடியாது, நான் வந்து தூக்கத்துல கையை காலெல்லாம் போடுவேன் மூஞ்சில போட்டுருவேன், அந்த பக்கம் போகணும்னு சொல்ல, அப்ப நீ போய் கீழே படு நான் போக மாட்டேங்கிற மாதிரி வேவ் சொல்றான். போடா போடான்னு சொல்லி பிடிச்சி தள்ள, போக மாட்டேன் போக மாட்டேன்னு இவனும் பிடிச்சி அவனை தள்ளுறான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட, உன்னை எப்படி போக வைக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே லாவா அவன் கிட்ட க்ளோஸா போறான். ஏய் என்ன பண்றேன்னு சொல்ல, இரு உன்னை என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு கையும் பிடிச்சிட்டு அவன் மேல உட்காந்துட்டு சார் அப்படியே கிஸ் பண்ற பொசிஷன்ல க்ளோஸா போயிட்டே இருக்காரு. நடுவுலயே ஜூனியர்லயே ஒரு குத்து குத்த பயந்து போய் அப்படியே கீழே உட்காந்துட்டான். அட பாவி என்னடா பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு லாவாக்கு. ஏய் இங்க பாரு, நீ தான் நாங்க தூங்குற, தூங்கிக்கோ, நானே இங்க தூங்கிக்கிறேன்னு சொல்ல, அப்படியா அங்கிள் பெங் என்ன பத்திரமா பாத்துக்கன்னு உன்கிட்ட சொன்னாங்கல்ல, சோ அதனால என்ன பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு, நான் மேலதான் படுப்பேன் நீ கீழே தான் படுக்கணும் புரியுதான்னு சொல்ல, உனக்கு என்ன ஓகேவா அதே பண்ணி தொலை அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு லாவாக்கு. நீ யாருன்னு சீக்கிரமா உன்னை கண்டுபிடிச்சு இந்த தொல்லையில இருந்து தப்பிக்கணும் நானு, அதான் ரொம்ப முக்கியம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி லாவா சொல்ல, அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கான். இங்க வேவு ரெண்டு பேரோட மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஃபைனலி அவன் போய் கீழே போய் படுத்துட்டான். அவனால சுத்தமா தூங்கவே முடியல, ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கும் போல. ரெண்டு பேரும் முறைச்சுக்கிட்டே அப்படியே படுத்திருக்க. இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடே காமெடியாவும் இருந்தது, ரொம்ப ஜாலியாவும் இருந்தது. எனக்கு இந்த சீரீஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ போக போக எப்படி இருக்கும்னு தெரியல, கண்டிப்பா நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.